இந்த Functional Neurological Disorder இதனால பக்கவாதம் மட்டும் இல்லாம வேற என்னெல்லாம் அறிகுறிகள் வரலாம்?
ம் நிறைய வரலாம். வலிப்பு மாதிரி வரலாம், உடம்பு நடுங்கலாம், சில இடத்துல உணர்ச்சி இல்லாம போகலாம், பேசுறதுல பாக்குறதுல கூட கஷ்டம் வரலாம். நிறைய விதம் இருக்கு. ரியாவோட கதை நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, மன ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியங்கிறது தான். மனச வந்து ஒரு தோட்டம்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா.
ஆனா ரியா விஷயத்துல அந்த கேலி கிண்டல்ங்கிற நச்சு விதை கவனிக்காம விட்டதால பெரிய மன அழுத்தமா வளர்ந்து கடைசியில உடம்பையே முடக்குற அளவுக்கு போயிருக்கு. உடம்புக்கு எக்ஸசைஸ் மாதிரி மனசுக்கும் வந்து தொடர்ச்சியா கவனிப்பு, பயிற்சி எல்லாம் தேவை.
இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாம் இதை கவனிக்கணும். மற்ற சப்ஜெக்ட்ஸுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் மென்டல் ஹெல்த்துக்கும் கொடுக்கணும்.
கரெக்ட்.
அப்புறம் ஸ்கூல்ஸ், காலேஜஸில் கவுன்சிலிங் சென்டர்ஸ் கண்டிப்பாக அமைக்கணும். புல்லியிங், ரேகிங்க்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மேக்ஸ், சயின்ஸுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் சைக்காலஜிக்கும் கொடுக்கணும். கவர்மெண்ட் சைக்காலஜியை ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக அமல்படுத்தணும். ஸ்கூல்ஸ், காலேஜஸில் தியான பயிற்சி கொடுக்கணும். அது நாளடைவில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அமைதியான மனநிலையை உருவாக்கும். கடைசியாக எல்லா டீச்சர்ஸுக்குமே சைக்காலஜி ட்ரைனிங் கொடுக்கணும். அப்போ பாதிக்கப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறது டீச்சர்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். ரியா படிக்கிற ஸ்கூல்ல இந்த சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் இருந்திருந்தால் ரியாவிற்கு இப்படி ஒரு நிலைமையே வந்திருக்காது.